தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. General Electric நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான Jack Welch அவர் இவ்வறிவுரையை சற்றே தீவிரமாக எடுத்துக்கொண்டு விட்டாரோ? தனது அனைத்து வணிகத் துறைகளுக்கும் உங்கள் பிரிவில் முதலாவதாக அல்லது இரண்டாவதாக இருங்கள். அதை நீங்கள் அடைய முடியாவிட்டால் அதை சரி செய்யவும் அல்லது மூடிவிடவும். நோக்கம் நன்றாக இருந்திருப்பினும் இறுதி முடிவு பேரழிவையே விளைவித்தது. பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் வேலை இழந்தனர். William Shakespeare சற்றே மென்மையான அணுகுமுறையை கையாள்கிறார். மகத்துவத்தை பற்றி பேசும் பொழுது Twelfth Night என்ற கதையில் சிலர் புகழுடன் பிறக்கிறார்கள், சிலர் புகழை சம்பாதித்துக் கொள்கிறார்கள், சிலர் மேல் புகழ் திணிக்கப்படுகிறது. ஆம், சிலர் திருவள்ளுவர் சொல்வது போல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வருகிறார்கள். இன்னும் சிலர் கடினமாக உழைத்து முயற்சித்து அதை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். அந்த மூன்றாம் குழு அதிர்ஷ்டசாலிகள் திடீரென எதிர்பாராத சூழ்நிலையை எதிர்கொள்கிறார்கள். அதில் வெற்றி அடைந்தால் மாபெரும் மகத்துவம் அவர்கள் மேல் திணிக்கப்படுகிறது.